Hi friends, welcome to Munira's Kitchen. நம்ம இன்றைக்கி கிச்சனில் பிரியாணி, கல்யாண வீட்டில் பிரியாணிக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய் கட்டா கத்திரிக்காய் சர்வ் பண்ணுவாங்க. அது எப்படி ஈஸியாக வீட்டில் செய்யலாம், அது குக்கரில் ஒரு 10 நிமிஷம் கொண்டு வேக செஞ்சிடலாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய்னா ரொம்ப நல்லது. நான் ஆயில் தான் ஆட் பண்ணுறேன். வீட்டில் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஒரு ஸ்பூனு வெந்தயம், குருமிளகு, பின்ன ஜீரகம் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க வாசத்துக்கு. அது நல்லா வதங்கின பிறகு பூண்டு, பெரிய பூண்டு ஒரு 4-5 பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது கட் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. பின்ன காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகா ஸ்ப்ளிட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் 2 எடுங்க, பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு வெங்காயம் போதும் இதுக்கு. அது நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்து நல்லா வதக்குறேன். இது வதங்கிறதுக்கு வேண்டி ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, கொத்தமல்லி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. பின்ன காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா ரெட்டிஷாக வேணும்னு சொன்னால் அரை teaspoon Kashmiri chilli powder add பண்ணலாம். 5 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அது இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிங்க. இதில் நான் தக்காளி ஃபஸ்ட் நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் கத்திரிக்காவை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு லெமன் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த புளி தண்ணியை, லெமன் சைஸு புளி தண்ணியை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ தண்ணி ஒன்றும் ஊற்ற வேண்டாம், அது எண்ணெயிலே கத்திரிக்காய் ஃபஸ்ட் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இந்த புளி தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு வேண்டி ஒரு அரை கப்பு தண்ணி இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இருக்குல்ல செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரோட மூடி போட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. அது வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு ஃப்ரை பேனில் 1 டீஸ்பூன் நிலக்கடலையும் 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளும் எண்ணெய் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆறின பிறகு நம்ம தண்ணி ஊற்றி பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு அது பக்கம் வேறு பக்கம் அதை மாற்றிக்கலாம். அதிலே வைக்காதீங்க, இல்லாட்டி கரிஞ்சிரும். நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு ஆறின பிறகு நம்ம அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி லேசாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். நல்லா ஆல்மோஸ்ட் நல்லா வெந்து குழஞ்சிருக்கு. இது மாதிரி நல்லா குழையணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டு, நிலக்கடலையும் எள்ளோட பேஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த சமயத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு இல்லாட்டி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதோட டெக்ஸ்சர் இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் ஆறுனா இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகும். ஜாகரி ஒரு ஸ்பூன், அது ஆப்ஷனல் தான். ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரோட மூடி மூடி வச்சு சும்மா ஜஸ்ட்டு ஃபார் 2 மினிட்ஸ் அது அப்படியே இருக்கட்டும். எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வரும். இப்போ நம்மளோட சூப்பரான கட்டா கத்திரிக்காய் பிரியாணி கட்டா கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு பார்க்கலாம். பாய்.